பயிற்சி பண்ணிகிட்டுருக்கீங்களா இது உங்களை மோட்டிவேட் பண்ணுறதுக்கெலாம் இல்லை இருக்கக்கூடிய உண்மையை சொல்லிடுறேன் அதுக்கப்புறம் உங்களோட சந்தேகங்களையும் நீங்கள் கேட்குறதுனா வந்து கேட்கலாம் ஏன் இதுக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம் இந்த பயிற்சிக்கு அப்படின்னா ரொம்ப பிஸியாகவே தான் இதை நம்மளை வச்சுருக்கோம் பயிற்சி கிடையாது உலகத்தை நான் சொல்கிறேன் வெளியில் போனீங்கன்னா அவ்வளோ வேலை இருக்கும் அப்பா அம்மா ப்ரெஷர் இருக்கும் பொண்டாட்டி பிள்ளைங்களோட ப்ரெஷர் இருக்கும் வேலை அவ்வளோ பிஸியாக இருக்கும் சாப்பிட்றது கூட டைம் இருக்காது நிற்கிறதுக்கு நேரம் இருக்காது இல்லை ஒரு சில பேர் சும்மாவே இருப்பீங்க இதை பண்ணணுன்னே தோணாது அந்த மைண்டில் அப்படிப்பட்ட எண்ணமே வராது இது என்னத்தை போய் பண்ணிட்டு இதை போய் உட்காந்து என்ன நடக்க போகுது உட்காந்தா ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது ஒன்றுமே ஃபீல் ஆக மாட்டேங்குது அப்படின்னு தோணும் சில நேரத்தில் சில நேரத்தில் பண்ணணுன்னே தோணாது ஆனால் மேக்சிமம் பண்ணணும்னு தோணாது அதுதான் உண்மை அது ஏன் அப்படி இருக்குது அப்படின்னு வந்து கேட்டீங்க அப்படின்னா இதோட டிசைனே அப்படி தான் இந்த பிரபஞ்சத்துடனே டிசைனே இப்படி தான் இதில் மாற்றுக்கறதே கிடையாது நீங்கள் கொஞ்சம் கவனமாக இல்லை அப்படின்னா ஏமாத்திரும் ஏன் இதை இப்படி இவ்வளோ இவ்வளோ கிளியராக வந்து நான் சொல்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு ஏதோ ஒரு புஷ் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது நமக்கு தெரியுது வாழ்க்கையெல்லாம் பொய்யின்னு தெரியுது வாழ்க்கை மாயைன்னு புரிஞ்சு போச்சு கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் ஒன்றுமே இல்லைன்றது எல்லாம் புரிஞ்சு போச்சு ஆனால் அடுத்த நாள் மறுபடியும் பொழுது விடியுது மறுபடியும் உடம்புல உயிர் இருக்குது அப்போ என்ன வாழ்ந்தாக வேண்டியதாக இருக்குது அப்போ வாழ்ந்தாக வேண்டியதாக இருக்குன்னா மறுபடியும் இதே பூமியில் தான் வாழ்ந்தாக வேண்டியதாக இருக்குது இந்த பூமியை கடந்த நிலையில் நம்ம எங்கேயோ போய் வாழணும் அப்படின்னு பார்த்தாலும் முடிய மாட்டேங்குது இதே பூமியில் அதே வீட்டில் அதே அப்பா அதே அம்மா அதே கூட பிறந்தவங்க அதே புருஷன் அதே பொண்டாட்டி அதே குழந்தைங்க அதில் கருத்தே கிடையாது அப்போ என்ன அந்த ப்ரெஷரெல்லாம் தாண்டி இதை பண்ணணுன்றது பண்ணுறதுக்கு சான்ஸு ரொம்ப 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 கம்மி ஏன்னா அதெல்லாம் நான் அனுபவிச்சிருக்கேன் முன்னாடியே அனுபவிச்சதுனால தான் சொல்கிறேன் ஜஸ்ட் லைக் தட் உங்களுக்கு வந்து நான் அந்த தீட்சை கொடுக்கல இல்லையா வெக்கப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு செருப்படி போட்டு காஞ்சிப்பட்டு காஞ்சி போட்டு எல் எத்தனை பட்டு இருக்கோ அத்தனை பட்டு வச்சுக்கங்க அத்தனையும் பட்டு அசிங்கப்பட்டு கடைசியில் இந்த பயிற்சி இறைவன் நமக்கு கொடுக்குறப்போ அதை நம்ம பொக்கிஷமாக வந்து பாதுகாக்க வேண்டும் இப்போ உங்களால் எனக்கு ஒரு புரோஜனமும் கிடையாது என்னாலே உங்களுக்கு ஒரு பிரயோஜனம் கிடையாது நான் சொல்லி கொடுக்குறதோட என் வேலை வந்து முடிஞ்சு போச்சு எது உங்களை வந்து கரை கொண்டு போய் சேர்க்கும் அப்படின்னா உங்களுக்கு இறைவன் அருளால் இந்த உடல் மூலியமாக கொடுக்கப்பட்ட அந்த பயிற்சி மட்டும்தான் உங்களை மேல்நிலைக்கு அழைத்து செல்லும் இல்லாட்டினா சான்ஸே கிடையாது எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் எவ்வளவு வேலைகளில் நீங்கள் இருந்தாலும் கம்பல்சரி நீங்க பயிற்சி பண்ணணும் எப்படியாவது ஒரு ஒரு ஒன் ஹவர் முடியலனாலும் ஒரு பத்து நிமிஷமாக டக்குன்னு ஃபோனெல்லாம் சைலண்டில் போட்டு இல்லை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு டைம் கிடைக்கிதுன்னு தெரியுதா போய் உட்காந்து வரணும் பத்து நிமிஷம் எதை பத்தி சிந்திக்காம போய் உட்காந்து வரணும் ஏன்னு சொல்றேன் அப்படின்னா இந்த மைண்ட் வந்து ஓடிக்கிட்டே இருக்கும் நம்ம ஓடுறதை தான் பயிற்சி எடுக்கிறோம் நைட்டு வந்து இறைவன் தூக்கம் அப்படின்ற ஒன்றை கண்டுபிடிக்கல அப்படின்னா நமக்கு நிம்மதியா தூக்கம் வருமா தூக்கன்ற ஒன்றை கண்டுபிடிச்சிட்டான் இந்த மைண்டு ஓடுறத நிறுத்துறதுக்கு தான் தூக்கம்ன்ற ஒன்றை கொடுத்துருக்கான் ஆனால் பாருங்கள் கொடுமை இரவுலேயும் நிற்க மாட்டேங்குது அது எப்படிப்பா நான் கன்ஃபார்ம் பண்ணுறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் தூக்கத்தில் உங்களுக்கு வரக்கூடிய கனவுகள் இருக்குது பார்த்தீங்களா அந்த கனவுகள் தான் சொல்லுது உங்கள் மைண்டு இன்னும் நிற்கவில்லை அப்படின்னு வந்து எது சொல்லுது உங்கள் தூக்கத்தில் வரக்கூடிய கனவுகள் தான் சொல்லுது ஒரு சில பேர் படுத்தவனே தூங்கிடுவான் டீப் ஸ்லீப் அடிச்சு போட்ட மாதிரி தூங்குவான் ஏழு எட்டு மணிக்கு படுக்கிறான் இல்லை ஒம்பது மணிக்கு படுக்கிறான் நான் காலையில் பத்து மணிக்கு தான் எந்திரிக்கிறான்னு வச்சுக்கோங்க அவன்கிட்ட போய் இன்னும் இப்போ தான் படுத்த மாதிரி இருந்துச்சு படாருன்னு நிந்திரிச்சிட்டேன் அப்படி இருக்கும் காரணம் என்னன்னா அவன் டீப் ஸ்லீப்புக்கு போயிட்டான் புரியுதா நான் சொல்றேன் டீப் ஸ்லீப்புக்கு அவன் போனதுனால என்ன ஆகுது அப்படின்னு வந்து கேட்டீங்க அப்படின்னா அவனுக்கு நேரம் போறதே தெரிய மாட்டேங்குது தூங்குற நேரம் கூட தெரிய மாட்டேங்குது எத்தனை பேர் இது வரைக்கும் அந்த மாதிரி தூங்கிருக்கீங்க ஒரு டைமாவது நான் லைஃப்பில் கேட்குறேன் ரேர் இப்போ இந்த மாதிரி அடிக்கடி இந்த மாதிரி தூக்கம் வருதா உங்களுக்கு வருதா அப்போ நீங்களாம் பிளஸ்டு பீயிங்னு அர்த்தம் படுத்தா தூக்கம் வருது எனக்கு காலையில் எந்திரிச்சோடனே படாரும் தூங்கி எந்திரிச்ச மாதிரி இருக்கும் ஆனால் பார்த்தா எட்டு மணி நேரம் ஒம்பது மணி நேரம் போயிருச்சுங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா யூ ஆர் பிளஸ்டு பீயிங்ஸ் ஆனால் மனிதனுடைய சூழ்நிலை மனிதனுடைய கொடுமை இன்றைக்கி எப்படி இருக்குது அப்படின்னு வந்து கேட்டிங்க அப்படின்னா ரொம்ப கொடுமையாக இருக்குது தூக்கத்துலேயும் நிற்க மாட்டேங்குது மைண்டு இது இப்படியே போச்சுன்னு வைங்க இது எங்கெல்லாம் கொண்டு போய் விடும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பிறக்கிறதுல பிரச்சனை வரும் ஆண்களுக்கு ஸ்போம் கவுண்ட் கம்மியாயிரும் பெண்களுக்கு கர்ப்ப பிரச்சனை வரும் ஒரு ஒரு குறிப்பிட்ட பெண்கள் எல்லாம் நோட் பண்ணியிருக்கீங்களா நீங்க சும்மாவே எரிஞ்சறிஞ்சு விழுந்துட்டு இருப்பாங்க அது பெண்கள் மேல இருக்கிற தப்புன்னா நான் சொல்லவே மாட்டேன் இன்னைக்கு நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் வேஷங்கள் கலந்துட்டானு இன்னைக்கு நம்ம வாழ்ற வாழ்க்கை முறையில வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நிம்மதி இல்லை சரி புருஷங்கிட்ட யாரும் நிம்மதி கிடைக்குமான்னு கேட்டா அவர் அவர் இஷ்டத்துக்கு போறாரு வர்றாரு கண்டுக்க மாட்டாரு நம்மள குழந்தைய மூலியமாவது நமக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும்னு வந்து பார்த்தா அது மூலிமாவும் நமக்கு ஒரு நிம்மதி வந்து கிடைக்க மாட்டேங்குது என்னடா வாழ்க்கை எந்த பக்கம் சுத்தினாலும் திரும்பி திரும்பி அடிக்கிறாங்கன்றப்போ பெண்களுக்கு மெயினாக பெண்கள் தான் அதில் அதிகமாக பாதிக்கப்படுவாங்க ஆண்களை விட காரணம் என்ன அப்படின்னா அசை போடக்கூடிய அந்த பழக்கம் என்பது பெண்களுக்கு ரொம்ப ஜாஸ்தி இருக்குது நல்லதுனால நினைச்சு நினச்சி பார்த்து சுகம் காண்றது கெட்டதுனால அதையே நினச்சி நினச்சி உட்காந்து ஃபீல் பண்ணுறது இதில் வீட்டில் வேறு இருக்காங்களா வேலை ஜாஸ்தி இல்லைனாவே பைத்தியம் முடிச்சிடும் அவங்களுக்கு சும்மா இருந்தால் சும்மா இருக்கணும் சும்மா இருக்க மாட்டாங்க எதையாவது போட்டு நினச்சிக்கிட்டு அவள் அப்படி பண்ணிட்டா இப்படி ஏமாற்றிட்டானுங்க இவன் இங்கே துரோகம் பண்ணிட்டான் இவன் ஏன் இங்கே அசிங்கப்படுத்திட்டான் இங்கே காயப்படுத்திட்டான் இங்கே வேதனைப்படுத்திட்டான் என் வாழ்க்கையே போச்சு என் நிம்மதியே போச்சு கஷ்டமாக இருக்குது வேதனையாக இருக்குது இது இருக்குது அது இருக்குது எல்லாம் இருக்குதுன்னு நினச்சி நினச்சி ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த மைண்ட் என்ன ஆகிடுதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா சேடஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க சேடஸ்ட்னால் என்ன அடுத்தவனோட சோகத்தை பார்த்து சந்தோஷப்படுறது ஒரு வகையான சேடிஸ்ட் இன்னொரு சேடிஸ்ட் இன்னொரு டைப் இருக்குது என்னென்னா நமக்கு எல்லாமே நல்லா இருந்தால் கூட அந் அந்த வைப்ரேஷன் பிடிக்காது அவங்களுக்கு சோகமாக இருந்துருந்து அவங்க மைண்டு பழகிட்டதுனால ஆட்டோமேட்டிக்காவே சோகமான டைமுக்கு போயிடும் அந்த மனநிலைக்கு போயிடும் அப்படியே சரி இல்லை எனக்கு என்ன கை நல்லா கால் நல்லா இருக்குது வீட்டில் சாப்பாடு இருக்குது வண்டி இருக்குது புருச நல்லா இருக்கான் நல்லா நல்லாத்தனமாக இருக்காங்க எல்லோரும் உனக்கு என்னமா பிரச்சனை பழகிருச்சு அந்த மைண்ட் அப்படியே நான் சொல்கிறது புரியுதா ஒரு கட்டத்துக்கு மேலே இது எப்படி ஆகிடும் நீங்களே கண்ட்ரோல் பண்ணணும்னு நினச்சாலும் அது கண்ட்ரோல் ஆகாது ஏன்னா அதுக்கு ரொம்ப பெரிய விழிப்புணர்வு நிலை வேணும் அதை கவனித்து இப்படி நீ பண்ணக்கூடாதுன்னு அதுக்கு விளக்கம் கொடுத்து அதை இதுமேல இப்படி நீ பேசக்கூடாது இப்படி நீ செய்யக்கூடாது யாருக்கு சொல்லணும் இன்னொருத்தனுக்கு இல்லை குழந்தைங்களுக்கு கிடையாது முதல்ல நம்ம மைண்டுக்கு சொல்லணும் அந்த பொறுமை அந்த பக்குவம் போக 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 கண்ட்ரோல் மீறி போயிடும் ஒரு கட்டத்துக்கு மேலே இது என்ன ஆகிடும் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா காரணமே இல்லை மைண்டு சோகமாயிடும் என்ன எதுனே தெரியாமல் அதுவே சோகமாகவே இருக்கும் அது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அதே வேலையாகவே தெரியும் ஒரு கட்டத்துக்கு மேலே ஃபீல் பண்ணியிருப்பீங்க நீ உங்கள் லைஃப்பில் இது பெண்களுக்கு அதிகமாக நடக்கும் ஆண்களுக்கு பெண்களை கொஞ்சம் கம்மியாக நடக்கும் ஆனால் ரெண்டு பேருக்குமே நடக்கும் அதில் மாற்று கருத்தே கிடையாது இதுக்கு உண்டான காரணம் என்னவென்று கேட்டீர்கள் என்றால் மனம் இஷ்டத்துக்கு ஓடுறத நீ பாட்டு கண்டுக்காமல் விட்டீங்க ஒன்று அது வாட்டுக்கு என்னமோ ஓடிட்டு போகுதுன்னு சொல்லிட்டு உங்கள் வேலையில் நீங்கள் கிளியராக இருக்கணும் அப்படி உங்களுக்கு பண்ண தெரியாது என்ன ஓடுனாலும் அதை அலசி ஆராய்ச்சி பண்ணிது ஏன் ஓடுது ஏன் ஓடுது ஐயோ இது தப்பாச்சு வேதனையாக இருக்குது கஷ்டமாக இருக்குது இவன் ஏன் இப்படி பண்ண இப்போ எக்ஸாம்பிள் இப்போ உட்காந்துட்டு இருக்கேன் உங்கள ஒருத்தன் ஏமாற்றிட்டு போயிட்டான்னு வச்சுக்கோங்க இவ உன்னை ஏமாற்றிட்டு போயிட்டான்ல அப்படின்னு ஒரு எண்ணம் எழும் எழுந்துட்டு அதை அப்படியே விட்டுட்டிங்கன்னா அது அப்படியே போயிடும் நீங்கள் அப்படி விடமாட்டிங்க அதை அப்படி எண் எழுந்த எண்ணத்தை நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா நோண்டுவீங்க பிடிப்பீங்க ஐயோ ஏமாத்திட்டு போயிட்டானா யார் ஏமாற்றிட்டு போனால் எங்கே ஏமாத்திட்டு போனால் அவங்க அப்பா ஏன் அவங்க அம்மா யார் அவங்க குடும்பம் என்ன மாதிரியான குடும்பம் எத்தனை பேர்த்தை ஏமாற்றிருக்கான்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ணும்போது பாருங்க ஒரே ஒரு தாட் எழுந்து விட்டிங்கன்னா போயிருக்கும் அது அதை ஆராய்ச்சி பண்ணி நமக்கு எதாவது யூஸ் இருக்கா நமக்கு எதாவது பலன் இருக்கா பத்து பைசா கூட பிரயோஜனம் இல்லை அதனால் ஒரு யூஸும் இல்லை ஒரு பிரயோஜனமும் இல்லை அதை வீணாக போன சும்மா போகிற போக்குல அந்த நாயச்சூ சொல்லிட்டு போகணும் அந்த வடிவல் சொல்கிற மாதிரி அதுவாக போனதை வம்பாக நீங்கள் பிடிச்சி இழுக்கிறதுனால என்ன ஆகுது அது உங்களோட மைண்டை போட்டு டார்ச்சர் பண்ணி எடுத்துருது கஷ்டமான கவலையான வேதனையான துன்பப்படுகின்ற துயரப்படுகின்ற ஏகப்பட்ட விளைவுகளை உங்கள் மனதளவில் அது ஏற்படுத்தி விடுகிறது இதுக்கப்புறமும் இதை நீங்கள் கண்டுக்காமல் இருக்கீங்க அப்படின்னா இது எப்படிப்பட்ட பாதிப்புகள்லாம் ஏற்படுத்தும்னு நான் சொல்கிறேன் கேட்டுக்கங்க உங்களை பயம் போறதுல இருக்கிறதை நான் சொல்கிறேன் அனுபவப்பட்டதுனால நிறைய பேரை பார்க்குறதுனால சொல்கிறேன் ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆகும் அப்படின்னா இறைவனை மறந்துடுவீங்க நல்லதை மறந்துடுவீங்க தர்மத்தை மறந்துடுவீங்க லவ்வை மறந்துடுவீங்க அஃபெக்ஷனை மறந்துடுவீங்க எல்லாம் மறந்துடுவீங்க அது எந்த பக்கம் இழுக்குதோ நீ வாட்டுக்கு போயிட்டுருப்பீங்க இஷ்டத்துக்கு போவீங்க ஒரு தரம் கெட்ட ஒரு தறி கெட்ட ஒரு ஒரு அறிவு கெட்ட ஒரு தெளிவில்லாத ஒரு குரங்கு பின்னாடி போனீங்கன்னா என்ன ஆகும் இங்கே அந்த மரத்துக்கு ஜம்ப் பண்ண அந்த மரத்துலேருந்து இந்த மரத்துக்கு ஜம்ப் பண்ணும் அப்புறம் போய் தேவையில்லாமல் தண்ணியை திறந்து விடும் நெருப்பில் போய் விளாடும் நெருப்பு எடுத்து ஊறவே கொளுத்தி விட்டுரும் பண்ணுமா பண்ணாதான் நம்ம ஏதோ அழகான ஒரு உருவத்தில் ஹேர் அழகாக இருக்குது நம்ம கண் அழகாக இருக்குது உடல் அழகாக இருக்குது நம்ம ஏதோ ஆரோக்கியமாக இருக்கோன்னு நினைக்கிறோம் ஆனால் அப்படி கிடையாது மனம் என்கின்ற ஒன்றினுடைய வலிமையும் மனம் என்கின்ற ஒன்றினுடைய அந்த ஆரோக்கியமும் போய்விட்டது என்றால் முடிஞ்சு நீ உடம்பு நல்லா ப்ரோஜனம் இல்லை உடம்பு நல்லா ஹெல்த்தியாக வச்சுருக்கேன் நல்லா ஜிம்பாடியா வச்சுருக்கேன் மைண்ட்ல பூரா கெட்ட எண்ணம் கெட்ட பூத்தி இருக்கா உடம்ப வச்சிருந்தா என்ன வச்சு எதாவது யூஸ் இருக்கா என்ன பண்ணணும் இந்த மைண்டுக்கு பேசி புரிய வச்சு எத்தனை பேர் குழந்தை பார்த்திருக்கீங்க குழந்தை பேத்து வளர்த்துருக்கீங்க உங்களுக்கு தெரியும் குழந்தைய வளர்க்குறது ரெண்டாவது முதல் உள்ளுக்குள்ளே ஒருத்தருக்கான் கேவலமான குழந்தையா மாறிட்டான் அவன் அவன மறுபடியும் முதல்ல இருந்து கொடுத்து வளர்க்கணும் கிடையாது உங்களுக்கு அந்த மனம் என்கின்ற ஒருவனை பேசி புரிய வச்சு நல்ல நல்ல உபதேசங்களை கொடுத்து இப்படி பண்ண கூடாது அப்படி பண்ண கூடாது இது தப்பு இப்படி நினைக்க கூடாது இப்படிப்பட்ட சிந்தனையும் உனக்கு வரக்கூடாது புரிஞ்சுக்கடா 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 புரிஞ்சுக்கிடான்னு சொல்லி அந்த மனசை பக்குவப்படுத்தி அதை சீர்படுத்தி அது ஒரு கட்டத்துக்கு கொண்டு வரணும் இது விளையாட்டு காரியம் கிடையாது